அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Afrin cooking vlogs. இதான் வந்து மீனம்பழம்னு நான் சொன்னேன்னா இது வந்து மீன் மண்டை நாட்டு சக்கரை. இது ரெண்டையும் நம்ம சேர்த்து இந்த மாதிரி பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சோம்னா நம்ம செடிகளுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து 1 கிலோ நாட்டு சக்கரை, 1 கிலோ மீன் மண்டை. நம்ம கடைகளில் இந்த வேஸ்ட்டான மீன் மண்டைகள் கேட்டோம்னா தருவாங்க. 1 கிலோ மீன் மண்டை, 1 கிலோ நாட்டு சக்கரை, இது ரெண்டையும் வாங்கி நம்ம அடுக்கடுக்காக 1 கிலோ நாட்டு சக்கரை, மீனம்பழம், நாட்டு சக்கரை, மீனம்பழம், இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி நம்ம ஃபுல் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 40 நாளைக்கு நம்ம வந்து திறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இதை நல்லா ஒரு டெய்லியும் வந்து இதை நம்ம வந்து குலுக்கி குலுக்கி வைக்கணும். வெயில் படக்கூடாது, வெயில் இல்லாத இடத்துல இதை வைக்கணும். நல்லா குலுக்கிட்டு 40 நாள் கழித்து அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து ஒரு இதுக்குன்னு நம்ம தனியாக ஒரு சல்லடை வச்சுக்கிட்டு அதில் நம்ம வடிகட்டி நல்லா க்ளோஸ் போட்டு வடிகட்டி ஒரு பாட்டிலில் தண்ணியெல்லாம் அந்த பாட்டிலில் இருக்கக்கூடாது. அதை நல்லா நம்ம வடிகட்டி அந்த பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு கப்புக்கு ஒரு 10 லிட்டர் தண்ணி அதில் நம்ம ஊற்றி செடிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை செடிகளுக்கும் நம்ம மாடி செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். கீழே நம்ம ஊற்றுனோம்னா காய்கறிலாம் நல்லா திடமாக வரும், நல்லா செடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ இங்கே உள்ள காய்கறியெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும். இந்த மாதிரி நீங்களும் மீனம்பழம் போட்டு வச்சுக்கோங்க. இது நல்ல ஒரு உரம். இது நம்மளே வீட்டிலே செய்யலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா செடிகளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணியில் பற்றக்கூடாது, வெயில்லையும் வைக்கக்கூடாது. இதை நம்ம இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 6 மாதத்துக்கிட்ட நம்மளுக்கு வரும். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நல்லா தெளித்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா காய் வந்து நல்லா பெருத்து நல்லா செடியும் நல்லா உங்களுக்கு சீக்கிரமாகவே செடியும் வளர ஆரம்பிக்கும். இதான் மீனம்பழங்கிறது. இது வந்து ஈஸியான ஸ்டெப் தான், எல்லாமே நீங்கள் ஈஸியாக அதை செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் பண்ணி வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறையா அந்த மாதிரி பூச்சிகள் பிடிச்சாலும் வேப்பம் எண்ணெயை வாங்கி நீங்கள் தெளிச்சிங்கன்னா பூச்சி எல்லாம் வராது செடிகளில். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து செடிகளுக்கு கொடுத்தோம்னா செடி நல்லா க்ரோத்தாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பராமரிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ செடி நல்லா இருக்கும். ஆனால் நம்ம அது மாடிக்கு ஏற்றுறது தான் கொஞ்சம் கஷ்டம். மண் சேர்த்து அதில் நம்ம மாடிக்கு ஏற்றி தண்ணி ஊற்றணும் டெய்லியும், ரொம்ப கஷ்டம். அது நம்ம நல்லா அந்த செடிகளை உருவாக்கிட்டோம்னா நம்மளுக்கு நிறையா காய்கறிகள் தரும். நிறையா இங்கே பாருங்கள், நிறையா காய்கறிகள் செடிகள் நம்ம நிறையா க்ரோத் பண்ணலாம் இந்த மாதிரி. நீங்களும் இது மாதிரி நிறையா வந்து செடிகள் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும், அதிலே நம்ம வந்து காய்கறி எல்லாம் போட்டால் நம்மளுக்கு வீட்டுக்கு ஒரு நாளைக்கான காய்கறி நம்ம வீட்டிலே நம்ம வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். கடையில் வாங்கவே வேண்டியதில்லை. எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மாடி தோட்டத்துலேயும் பார்த்துருப்பீங்க எவ்வளோ இது செடி இருக்குன்னு. இது மாதிரி நீங்களும் போட்டு வச்சுக்கிட்டு நல்லா செடிகளுக்கு வந்து எதுவும் உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வாஷிங் மிஷின்லேயே நாங்கள் வந்து செடிகள் வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கிதோ அதுகளில் நம்ம செடி வைக்கலாங்க. இந்த ட்ரம்முலேயும் நம்ம செடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி சட்டிகள், இந்த மாதிரி வாட்டர் can இருக்குல்ல, அந்த வாட்டர் கேனில் நம்ம நறுக்கி விட்டு பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி நம்ம வந்து செடிகள் வச்சுக்கலாம். நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதில் நம்ம வந்து செடிகளை வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம வந்து ஈஸியான வேலை தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
ராத்திரியெல்லாம் அங்கே தான் போய் அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துருக்கான்.
இந்த மாதிரி நீங்களும் மீனம்பழம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து தண்ணி படக்கூடாது, வெயில்லையும் படக்கூடாது. 40 நாள் கழிச்சு தான் திறக்கணும். அதுக்கடையில் இதை வந்து ஓப்பனே பண்ணக்கூடாது. இது ஒரு நல்ல உரம். இது நல்ல ஒரு செடிகளுக்கெல்லாம் இதுதான். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் வந்து கொடுக்குறது. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து காய்கறி எல்லாம் நல்லா இருக்கும். நல்லா நல்லா எப்படி இருக்குது பாருங்களேன், பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறையா காய்கறி காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கொத்தரங்காய், பாவக்காய்லாம் பாருங்கள் எவ்வளோ தடமாக இருக்குன்னு. பாவக்காய் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
அந்த பொண்ணு என்ன நிலைமைன்னு
Thank you for வாட்சிங் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.